om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் கஷ்டம் எல்லாத்துக்கும் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இந்த நாள் தான் கடைசி நாளாக இருக்க போகுது. இனிமே நீ எதை நினச்சும் எதுக்காகவும் வருத்தப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கையை சிறப்பானதா, சந்தோஷமானதா, அழகானதாக ஆக்கி கொடுக்க வந்திருக்கேன். நீ என்னிடம் வச்ச எல்லா வேண்டுதல்களிலும் ஒரு நியாயம் இருந்தது. நீ எல்லாத்தையும் சரியான முறையில தான் என்கிட்ட கேட்ட. அதனால தான் உன் நல்ல மனசுக்கும் உன்னுடைய பக்திக்கும் உன் நல்ல குணத்துக்கும் நீ செஞ்ச தான தர்மத்துக்கும் பலனாக பரிசாக உன் வாழ்க்கையை நீ கேட்டபடியே உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ விரும்புவதையெல்லாம் இனி உன் வாழ்வில் கண்ணார காணுவாய் என் செல்வமே. எது நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டாலும் அது அனைத்தையும் நல்லபடியாக உனக்கு நானே நடத்தி முடிப்பேன். நீயாக மனசுக்குள்ள அது இப்படி ஆயிடும் இது அப்படி ஆயிடும்னு குழப்பமடையவோ கவலை கொள்ளவோ வேண்டாம். எப்போதும் எல்லா விஷயங்களையும் நேர்மறையாக நீ சிந்திச்சினா கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். உன் கூட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக பயப்படுற? உன் எண்ணம் தான் முதல்ல உனக்கு பயத்தையே கொடுக்குது. நீ எப்போதும் எதை நினைச்சும் பயப்படாம நடப்பது நடக்கட்டும்னு தைரியமாக இருந்தினா நடப்பது அனைத்தும் நல்லதாகவே உனக்கு நடக்கும். இனிமேலும் நீ கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்னு தான் நீ நினைச்ச காரியங்களை எல்லாம் உன் வாழ்வில் கைகூடி வரும்படி செய்ய வந்திருக்கேன். இந்த murugan vaaku கொடுத்தேன்னா அது ஒவ்வொன்றும் சத்திய வார்த்தைகள். அப்படிதான் நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை புதிதாய் சகல விதமாய் சந்தோஷமாய் அமைச்சு தரப்போறேன். என் அன்பு பிள்ளையான நீ மற்றவங்களை மிஞ்சுறதுக்கு முன்பாக, மற்றவங்களை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்பாக முதல்ல உன்னை நீயே தோக்கடிக்க முடியுதான்னு யோசிச்சு பாரு. உன்னை நீ எந்த விதத்திலும் உணர்ச்சி வசப்படாம உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னையே உன்னால் ஜெயிக்க முடியுமான்னு நீ பார்த்தீனாதான் உன் வாழ்க்கையில வளர்ச்சி நிரந்தரமானதாக இருக்கும். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு இப்போ ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இப்போ கொஞ்சம் சலனப்படுவதும் சஞ்சலப்படுவதும் தேவையில்லாத விஷயங்களில் கவனம் கொள்வதும் வேண்டாம். உன் வளர்ச்சி இன்னும் இன்னும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத பொறுத்து தான் இருக்கு. இன்னும் இன்னும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நீ நிறைய முயற்சி செய்யணும். மற்றவங்கள உன் கூட வச்சு ஒப்பிடாம உன் முன்னேற்றத்தை மட்டுமே அடைவதில் நீ உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்லதை நானே செஞ்சு தருவேன். மனசுல நீ எதை எதையோ நினைச்சு வேதனைப்படுவது எனக்கு நல்லா தெரியும். அந்த வேதனைகளுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை கொடுப்பதற்கும் மகிழ்ச்சியை தர்றதுக்கும் உன் அப்பன் murugan நான் தயாராகவே இருக்கேன். வாழ்க்கையில எவ்வளவு பலமான அடி விழுந்தாலும் முதல்ல நீ கோயிலுக்கு தானே வருவ.
அப்படிதான் இப்போது என்னை நாடி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உன் முகத்துல ஒரு சிரிப்பு சத்தம் வரும்படி செய்ய போறேன். அனைத்தையும் கண்டு கொண்ட நான் இனி உன் வாழ்க்கையில துன்பமே இல்லாத இன்பமயமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. இந்த முருகனின் பாதத்தை சரணடைந்து என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லா கர்ம வினைகளும் சோதனை காலமும் முடிஞ்சு போய் என் அருளால உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரப்போகுது. இனி நல்ல வாழ்க்கை பயணம் உனக்கு அமையும். என் மேல நீ வச்சிருக்க பக்திக்கு பரிசாக வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக இருந்து உனக்கு வழித்துணையாக வழிகாட்டியாக நான் இருந்து நல்லதை செஞ்சு தரப்போறேன். நீ எப்போதும் மனசுக்குள்ள ஏதாவது கந்த சஷ்டியோ கவசமோ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இரு. கந்த சஷ்டியோ இந்த கவசமோ சொல்லும்போது உன் மன கஷ்டமெல்லாம் காணாமல் பறந்து போய்விடும். வாழ்க்கையில எப்போதும் நிறைய விஷயங்களை நம்ம இழந்துட்டோம்னு யோசிக்காதே. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் உன் வாழ்க்கையில ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இப்போ நீ யாரையும் நம்ப முடியாத அளவுக்கு வாழ்க்கை ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலையிலையும் நீ அமைதியாக பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை நானே மாற்றி காட்டுவேன். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைப்பது போல வந்து கை நழுவி போனதை நான் அறிவேன். அந்த வெற்றியை மீண்டும் உனக்கு கிடைக்கச் செய்து உன் பல நாள் கனவு நனவாகும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நினைச்சது எதுவுமே நடக்கலையேன்னு நம்பிக்கை இல்லாமல் நாட்களை வீணாக்காதே. நான் உனக்கு துணையாக இருக்கிறதுனாலேயே எல்லாமே இனி நல்லபடியாக வெற்றிகரமாக உன் வாழ்வில் நடந்து முடியும். நீ மனிதனாய் பிறந்ததே வரம்னு தெரியாம எனக்கு வரம் கொடுங்க வரம் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காதே. நீ என்ன ஆசைப்பட்டாலும் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. நான் இப்போது எப்படி உனக்கு காட்சி தருகிறேனோ இதே போல உன் வாழ்க்கை இருந்து விடாது. கண்டிப்பா உன்னை எதிர்பார்த்த விஷயங்களை, நீ ஏக்கப்பட்ட விஷயங்களை, ஆசைப்பட்ட விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைச்சு உன்னை ராஜா போலவும் ராணி போலவும் ராஜயோகம் நிறைந்த பிள்ளை போலவும் வாழ வச்சு காட்டுவேனேன் செல்லமே. என் அருளால உன் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போய் மகிழ்ச்சியான மண்ணிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போற. நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் இனிதே நிறைவேறுமே செல்வமே. இந்த முருகனின் திருவருள் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கை மலர்ச்சியுடையதாக மகிழ்வுடையதாக மாறிவிடும். இப்போதும் கூட நான் சொல்றதை உன்னால் நம்ப முடியவில்லை தானே? நடைபெறும் மாற்றங்களை பார்த்து நான் சொன்னது எல்லாமே உண்மை, உனக்கு நல்லது தான் செஞ்சிருக்கேன்ற உண்மை உனக்கு புரிய வந்துவிடுமே செல்வமே.
பார்க்க கண்களை கொடுத்த இந்த முருகப்பெருமான் சிலவற்றங்களை நீ பார்க்க கூடாதுன்றதுக்காக தான் கண்ணை மூடிக்கொள்வது போல இமையையும் கொடுத்துருக்கேன். நீ தான் எந்த நேரத்தில் எதை பயன்படுத்தணும் என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ ரெண்டையும் சரிசமமாக பார்த்து கற்றுக்கிட்டவன் அவன் வாழ்க்கையில் துன்பமே வராது. நீ ஒருபோதும் மனம் தளராதே. உன் வாழ்க்கைக்கான கடைசி சாவி என் கைகளில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த கடைசி சாவி தான் உன் கதவை திறந்து உனக்கான வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்க போகுது. என் அன்பு பிள்ளையா, நீ நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு மனசளவில் ரொம்ப நொறுங்கி போயிருக்க. அதனால தான் உன்னை ஏமாத்திரமே கை முன்னாலேயே உன்னை ஜெயிக்க வைக்கணும்னு அவனையும் சேர்த்தே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இனி எல்லாமே நான் உனக்கு கொடுக்க போகிற விஷயங்களை பொறுத்து தான் இருக்குது. நீ எப்போதும் நான் உனக்கு கொடுப்பதை பெருசாக பொக்கிஷமாக நினைக்க பழகு. பழசையெல்லாம் மறந்துட்டு இப்போது ஒரு புது வாழ்க்கை வாழ்வதாக நினச்சிக்கோ. தோல்விகளையெல்லாம் முதலீடு செய், வெற்றிகளையெல்லாம் பெற தயாராய்க்கோ என் செல்வமே. நீ உன்னையே சேர்த்து வைக்கும்போது தான் யாராலும் எதுவும் செலவு செய்ய முடியாது. உனக்காக நீ சேர்த்து கொள்ளும்போது நல்ல உறவுகளையும் நல்ல பாசத்தையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல பணத்தையும் கூட சேர்த்து வைக்க பழகு. ஏன்னா காசு இல்லாத இடம் குப்பைங்கிற மாதிரி இப்போ காசு பணமே பெருசாக உலகமாக மாறிடுச்சு. என் அன்பு பிள்ளையா, நீ உதட்டில் சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு மனசில் ஏன் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறாய்? எப்போதுமே மனசை அதிகப்படுத்திக்கோ. நீ மௌனமாக இருந்தாலும் உனக்கு எதை எப்போ கொடுக்கணுமோ உரிய நேரத்தில் கண்டிப்பாக நானே கொண்டு வந்து கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்போதும் யார் வாழ்க்கையும் பார்த்து ஏங்காம அதை போல நமக்கு அமையலையேன்னு எதிர்பார்க்காம இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ பழகு. நல்ல வழியில நீ சேர்த்த செல்வம் எவ்வளவு வருஷம் ஆனாலும் உன் கூடவே இருக்கும். ஆனால் அடுத்தவனை ஏமாற்றி கெட்ட வழியில சொத்து சுகம் சேர்க்கலாம்னு நினச்சினா அது பாதியிலேயே உன்னை விட்டு போயிடும் என் செல்வமே. நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் திரும்ப தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன் கூட இருக்கிறது நாங்கிறத நீ மறந்துவிட வேண்டாமேன் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதை விட நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். இனிமே என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். எந்த தடையும் இல்லாத நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். நீயும் உன்னை தோற்கடித்த மனிதர்களை, உன்னை கீழே தள்ளிவிட்டு சாய்க்க நினைத்த மனிதர்களை, அழிக்க வீழ்த்த நினைத்த மனிதர்களை தாண்டி வாழ்க்கையில் ஜெயிப்பதையே வைராக்கியமாக குறிக்கோளாக வச்சுக்கோ. என் அருள் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை உன் வாழ்வில் கொடுக்கும் என் செல்வமே.
என்னுடைய பாதங்களில் உன் மனசை சுத்தமாக ஆழப்படுத்தி, உன் மனதை சுத்தமாக சுத்தப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நினச்சதை விட சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறேன். என்னையே சரணடைந்த உனக்கு இனி எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். எல்லா சோதனைகளையும் தாண்டி வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றம் கிடைக்க நான் அருள் செய்வேன். நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் உனக்குள் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய புலம்பலுக்கு பிறகு ஒரு அமைதி உண்டாகும். ஒரு நீண்ட கண்ணீர், ரொம்ப நேரம் கண்ணீர் விட்டு அழுததுக்கு பிறகு ஒரு சந்தோஷம் உண்டாகும். அப்படிதான் உன் வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு வெறுப்பா வாழ்ந்துகிட்டு இருக்க காலத்தை முடிச்சு வச்சு உனக்குன்னு ஒரு புது பொலிப்பையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் தரப்போறேன். நீ ஒருபோதும் உடஞ்சு போகாதே. வெற்றிங்கிறது உன் நிழல் போலத்தான். நீ அதை தேடி போகணுன்ற அவசியம் இல்லை. தானாகவே எல்லாம் உன்னை தேடி வந்து நீ சந்தோஷமாக வாழுவாய் என் செல்வமே. ஒரு விஷயத்தையே திரும்ப திரும்ப நீ செஞ்சும் அது சரியா வரல, பிரச்சனையா இருக்குன்னா நீ அதை செய்யவே கூடாது, நான் உன்னை தடுக்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தர முடிவெடுத்த பிறகு நீ ஏன் இன்னும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? வாழ்க்கைக்கே பொருந்தாத உன்னை தேடி தேடி பிடிச்சி வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட வர்றது வரட்டும்னு வர்றதை ஏற்றுக்கோ, போகிறதை அதன் போக்கிலேயே விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் இன்பமயமாய் அழகாய் மகிழ்ச்சியானதாய் இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாள் உன் வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் சரி, நடக்காட்டியும் சரி, இப்போது நடக்க போகிற அனைத்துமே நன்மை தருவதாகவே இருக்க போது. உன் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து நீ நினைச்ச ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். உன் மனசில் எதிர்காலத்தை பற்றின பயம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி எறிஞ்சிடு. கண்டிப்பாக நீ ஜெயிக்க தான் போகிற. வலிகள் நிறைஞ்ச உன் வாழ்க்கையை, வேதனைகள் நிறைஞ்ச உன் வாழ்க்கை இன்பமயமாய் அமைச்சு தர நான் வந்துட்டேன். நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எல்லாருக்கும் உண்மையாக இருந்தாலும் எல்லாரும் உன்னை தான் ஏமாற்றி கஷ்டப்படுத்துகிறாங்கன்றதும் எனக்கு தெரியும். அதனால தான் நன்றி இல்லாத இந்த மனிதர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்க்க வேணான்னு சொல்லி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். எப்பவும் துரோகத்தை விட வலிகள் தான் அதிக ஆச்சரியத்தை கொடுக்கும். நம்பி உனக்கு துரோகம் செஞ்ச மனிதர்களுக்கு மத்தியில் அவங்க நல்லவங்க போல நடிக்கும்போது அந்த வலியையும் உன்னால் தாங்க முடியாமல் நீ தவிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. இது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இப்போதே உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போற.
எல்லாமே நீ எடுக்கிற முடிவில் தான் இருக்கு. இப்போதே என் வாழ்க்கை சரியாகணும், சந்தோஷமா அமைச்சு கொடு முருகான்னு ஏன் பொறுப்பில் விட்டுட்டீனா அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நல்லபடியாக ஆக்கி தருவேன். உனக்கு சொந்தமாகவும் சொத்து சுமகம் சுகமாகவும் பாசமாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இந்த தேவையற்ற செயற்கையான பொய்யான மாயையான விஷயங்கள்ல இந்த உலகத்தில் இருக்கும் பொய் மாயைகளில் நீ கவனம் செலுத்தாதே. உன் நிலைமை இப்போது மாறப்போது. நீ நினைச்சதை விட சிறப்பாக சந்தோஷமா வாழப்போற. சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக மனநிறைவோடு நிம்மதியாக நீ வாழ்வதற்கு நான் என்றும் என்றென்றும் எப்போதும் துணையாக இருப்பேன். எப்பவும் நீ வெற்றி பெற்றே தீருவாய். சப்தமாக வாசிக்க முடியாத மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சு அழக்கூடிய பல விஷயங்கள் உன் வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் இருக்கிறது எனக்கு தெரியும். நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் வராது. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும் நம்பிக்கையோடு அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய வேலையை பாரு.